வணக்கம். நான் கோவையிலிருந்து சுதா ஆனந்த் பேசுகிறேன். அனைவருக்கும் நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். நான் ஆன்மீக தகவல் சிலவற்றையும் ஒரு பழமையான கோவிலை பற்றியும் கூறலாம் என்றிருக்கிறேன். முதலில் ஆன்மீக தகவல்கள். காலை மாலை இரு வேளைகளில் வீட்டில் பக்தி பாடல்களை ஒலிக்கச் செய்தால் குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். வீட்டில் துளசி செடி வளர்த்தால் விஷ ஜந்துக்கள் வராது. தினமும் தூபமிட்டால் திருஷ்டி விலகும். ஈர ஆடைகளுடன் பூஜை செய்யக்கூடாது. நிவேதன பொருட்களை தரையில் வைக்கக்கூடாது. சுவாமிக்கு நிவேதனம் செய்த தேங்காயை சமையலுக்கு உபயோகிக்கலாம். பூஜை அறையிலுள்ள வாடிய மலர்களை தினமும் அப்புறப்படுத்த வேண்டும். பழமையான கோவில் கோவை சத்தியமங்கலம் தேசிய நெடுஞ்சாலையில் இருபது கிலோமீட்டர் தொலைவில் கோவில்பாளையம் என்ற சிற்றூரில் சுமார் ஆயிரம் வருடம் பழமையான சிவன் கோவில் உள்ளது. யமன் இத்தலத்தில் லிங்கம் செய்து வழிபட்டதால் இங்குள்ள இறைவன் காலகாலேஸ்வரர் என அழைக்கப்படுகிறார். அம்பாளின் திருநாமம் கருணாகரவள்ளி. இங்குள்ள சிவனை வழிபட ஆயுள் பலமாகும் என்பது நம்பிக்கை. இதனால் இங்கு தம்பதியினர் அறுபதாம் திருமணம் செய்து கொள்கின்றனர். இத்திருத்தலம் கொங்கு நாட்டு திருக்கடையூர் என்று அழைக்கப்படுகிறது. இங்குள்ள தட்சிணாமூர்த்தி சிலை ஆசியாவிலேயே பெரியது என கூறப்படுகிறது. விஷ்ணு, பிரம்மா ஆகிய இருவருக்கும் இங்கு தனி சந்நிதி உண்டு. ஆலய தலவிருட்சம் வில்வமரம். கோவை காந்திபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து இக்கோவிலுக்கு பேருந்து வசதி உள்ளது. வாழ்வில் ஒரு முறையாவது இக்கோவில் இறைவனை எல்லோரும் தரிசிக்க வேண்டும். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம். இது எங்கள் பூஜை அறை. சிருங்கேரி சாரதா தேவி, சிருங்கேரி ஜெகத்குரு அவர்கள் எங்களுடைய குருநாதர். காமாட்சி அம்மன், பெருமாள் தாயார், திருவனந்தபுரம் பழவங்காடி பிள்ளையார், பாண்டிச்சேரி அன்னை, ஷீரடி சாய்பாபா. இந்த இடம் எனக்கு மிகவும் பிடித்த இடமாகவும் மன அமைதி தரும் இடமாகவும் அமைகிறது. நன்றி, வணக்கம்.